இன்றைய நியூஸ் என்னென்னு படிப்போமா? பிரதமர் மோடி சர்ச்சை பேச்சு, சொந்த ஊரில் இருப்பது போல தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், பீகார் மக்கள் நெகிழ்ச்சி. தமிழர்கள் மீது வன்மத்தை வெளிப்படுத்துவதா? பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். சென்னை எண்ணூரில் கடலில் குளிக்கும் பொழுது பரிதாபம், ராட்சத அலையில் சிக்கி கல்லூரி மாணவி உள்பட நான்கு பெண்கள் சாவு. கடல்லாம் ரொம்ப ஆபத்தானதுமா, அங்கே ஏமா போறீங்க? ஷட். பிரதமர் மோடியின் கருத்தை திரித்து கூறுவதா? அது பிரதமர் மோடி மட்டும் இல்லை, நிறைய பேர் கருத்தை அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம எதுக்கு அரசியல் வேணாம். சசிகலா ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுடன் சந்திப்பு, அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் நீக்கம், எடப்பாடி பழனிசாமி அதிரடி. இது எதிர்பார்த்ததுதான் நடந்துவிட்டது. ம். உலகின் பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ் இந்தியாவில் இருப்பது நமக்கு பெருமை, பிரதமர் மோடி பெருமிதம். தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் நாய் மாடு பொம்மைகளுடன் கொசு வலையை போர்த்தியபடி பங்கேற்ற கவுன்சிலர்கள். காதலுக்காக தாயை கொன்ற பதினேழு வயது சிறுமி. ஏமா ஐயோ, என்ன எங்க தான் போகுது இந்த காலம், இப்படிலாம் போறீங்க? தமிழ்நாட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அரசு பள்ளியில் குறைந்து வரும் மாணவர் சேர்க்கை. உண்மைதாங்க, என் ஊர்லயே மொத்தமா பார்த்தோன்னா ஒரு ஆறு பசங்க தான் படிப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. என்னன்னு கேட்டா அங்க படிப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்றாங்க. இதை முத உயர்த்தணும், கல்வி தான் முக்கியம் நம்மளுக்கு, சரிங்களா? பீகார் தேர்தல், ஏழைகளுக்கு நூத்தி இருபத்தைந்து யூனிட் மின்சாரம் இலவசம், ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, பீகார் பள்ளிகளில் காலை உணவு பாரதிய ஜனதா கூட்டணி தேர்தல் வாக்குறுதி. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட தடை, ஐகோர்ட் உத்தரவு. நல்ல வேலை பண்ணீங்க. சதுப்பு நிலம் பாதுகாக்கப்பட வேண்டிய நிலம், அங்க எத்தனை பில்டிங் பில்டிங்காக கட்டி இன்னைக்கு பாதி சதுப்பு நிலம் இல்லாம போயிடுச்சு, பாதி குப்பையாய் மாறிடுச்சு, மீதி ஆக்கிரமிப்புக்கு போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அதையும் இது மாதிரி கரெக்டாக இது பண்ணா என்னதான் பண்ண? தமிழகத்தில் போர்டு நிறுவனம் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி செலவில் மீண்டும் செயல்படுகிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். பீகாரில் ஐந்து லட்சம் போலி வாக்காளர்கள், ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. பீகார்ல மட்டும் இல்லைங்க, இது இந்தியா ஃபுல்லா நிறைய இடத்துல இருக்கு. ஏற்கனவே சொன்னதுதான். இறந்து போனவங்க வாக்காளர் இன்னும் அதை நீக்கப்படலை, ஊரை விட்டு காலி பண்ணி போனவங்க வாக்காளரும் இன்னும் அதிலே தான் இருக்கு, நீக்கப்படலை. அது இல்லாமல் ஒவ்வொரு நபருக்கும் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு அதே ஊர்ல ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு, அது சரி பார்த்து நீக்கணும். அப்பதான் இந்த கள்ள ஓட்டு தவிர்க்க முடியும். இப்போ இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வேற யாரோ ஒருத்தர் ஓட்டு போடுவாங்க, அது கள்ள ஓட்டா மாறுது இல்ல, அது தவிர்க்கணும். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஊர் விட்டு போனவங்கன்னா அங்கே வாங்க, அதே ஊர்ல அவங்க ஓட்டு வாங்கிட்டு இருப்பாங்க, பட் இங்க இன்னும் கேன்சல் ஆகலை. ஸோ இங்கே ஒரு ஓட்டு கள்ள ஓட்டு விழுது, அதையும் தவிர்க்கணும். என்ஜினியர் நியமன விவகாரம், நான் எந்த தவறும் செய்யவில்லை, அமைச்சர் கே என் நேரு விளக்கம். அதை இடி சொல்லுவாங்க, அதுக்குள்ள நீங்க அவசரப்பட வேண்டாம். ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் ஒரே காரில் சென்றால் கூட்டணி ஆகிவிடுமா? அன்புமணி ராமதாஸ் பேட்டி. வன்னியர் சங்க பிரமுகர் வெட்டி கொலை, ஒன்பது பேருக்கு ஆயுள் தண்டனை, மயிலாடுதுறை கோர்ட் தீர்ப்பு. கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லாமல் வழங்கும் திட்டம், பத்து லட்சம் லேப்டாப்கள் தலா இருபத்தைந்தாயிரம் விலையில் வாங்க முடிவு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒப்புதல் வழங்கினார்.
இது வந்து ஓகே, இது வேணாம், எதுவும் பேச விரும்பல. ஏன்னா ஆல்ரெடி ஸ்கூலுக்கே லேப்டாப் கொடுத்தாங்க, பன்னெண்டாவது சைக்கிள் கொடுத்தாங்க, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. தவெக கூட்ட நெரிசலில் நாற்பத்தொரு பேர் பலியான வழக்கு. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் நேரில் ஆய்வு. வீடியோகிராஃபர் உள்பட நான்கு பேரிடம் விசாரணை. இதுக்கு ஒரு முடிவு உண்ணுவாங்க, உண்மை தெரியணும். அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியும் வழக்கு பதிவு செய்யாதது ஏன்? பணி நியமனத்திற்கு லஞ்சம் பெற்ற விவகாரத்தை திசை திருப்ப முயற்சி, அண்ணாமலை பரபரப்பு குற்றச்சாட்டு. மணல் கொள்ளை தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய டிஜிபிக்கு உத்தரவிட கோரி அமலாக்கத்துறை எப்படி மனு தாக்கல் செய்ய முடியும்? ஐகோர்ட் கேள்வி. இந்திரா காந்தி நினைவு நாள் நினைவிடத்தில் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி மரியாதை. திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோயில்களில் கும்பாபிஷேகம், அமைச்சர் சேகர்பாபு தகவல். அந்த கணக்கு வழக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, அதையும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சிங்கப்பெருமாள் கோவில் அருகே மருத்துவ ஆக்சிஜன் சிலிண்டர் ஏற்றி வந்த மினி லாரி ஜிஎஸ்டி சாலையில் கவிழ்ந்து கிடந்ததை படத்தில் காணலாம். மதுராந்தகம் தண்டரை புதுச்சேரி ஊராட்சியில் ரேஷன் கடை முன் அமர்ந்து பொதுமக்கள் தர்ணா. பொருட்கள் கிடைப்பதில் தாமதம் என குற்றச்சாட்டு. பெண் மேயர் கணவர் கொலை வழக்கில் ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை. சித்தூர் கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. கரூர் சம்பவம், விஜய்க்கு அஜித் ஆதரவு. ஐயோ, இப்ப பல பேருக்கு வயிறு எரியுமே, எரியத்தானே செய்யும். அதாவது வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க தலைவா. அஜித் என்பவர் வந்து ஒரு ஒரு தனி ஒரு ஆளு. அத்தனை பேர் எதிரில், அதாவது கலைஞர் எதிரிலேயே ஒப்பனா சொன்ன ஆள், எங்களை மிரட்டி கூப்பிடுறாங்க, அந்த ஒரு கட்ஸ் உள்ள ஒரு ஆள். ஸோ அவரை வந்து யாரும் எதுவும் பண்ண முடியாது, வாய்ப்பில்லை. ஸோ அதனால் தலைவனுக்கு ஹேட்ஸ் ஆஃப். படத்தை பார்த்தவுடன் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் என்று நினைத்து விடாதீர்கள். வடகிழக்கு பருவமழை தொடங்கி உள்ளதால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் மழைநீர் குளம்போல் சூழ்ந்துள்ளது. செடி கொடி மரங்கள் என ரம்மியமான சூழலால் வெளிநாட்டு பறவைகள் தற்போது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் தஞ்சமடைந்து உற்சாகத்தில் குதூகலித்து வருவதை படத்தில் காணலாம். தெரியுதுங்களா? அது சதுப்பு நிலம் மட்டும் இல்ல, பறவைகளுக்கான ஒரு பறவைகள் சரணாலயமும் கூட தான். புரிஞ்சுக்கிங்க, அங்க எதுவும் பண்ணாதீங்க. நெல்லையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நயினார் நாகேந்திரனுடன் திடீர் சந்திப்பு, தேர்தல் வியூகம் குறித்து ஆலோசனை.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.